Hi friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை இனிப்பு பணியாரம் எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரை கப் அளவுக்கு அரிசி மாவு அதையும் அதிலே சேர்த்துட்டு இதையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதிலேயே எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்துருங்க. கலந்ததுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உங்கள் வீட்டில் வந்து எந்த வாழைப்பழம் இருந்தாலும் அதை எடுத்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து செவ்வாழை எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் பண்ணதை அந்த மாவோடு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இனிப்புக்காக முக்கால் கப் அளவுக்கு வெல்லம், முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த மாவில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் இருக்க தூசியெல்லாம் ஃபில்டரில் வந்துடும். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கலந்துட்டு ஒரு அரை கப் போல் திரும்ப தண்ணி சேர்த்து இந்த இட்லி மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் இது நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் இட்லி மாவு பதத்துக்கு. இதை மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா முக்கால் கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இதை வந்து லைட்டாக அப்பப்போ திருப்பி விட்டுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நான் அடுத்த பேட்சும் போட்டேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது. டிஃப்ரெண்ட்டாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கலர் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். பாருங்கள், கோதுமை மாவு இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நான் எடுத்துடுறேன்.
இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.